மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் அறிவித்த இன்றைய இளைஞர்கள் நாளைய தலைவர்களாக்கும் நான் முதல்வன் கல்லூரி கனவு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திட்டத்தின் வழிகாட்டுதல் நிகழ்ச்சியானது மே பதினைந்தாம் தேதியன்று நாடார் சரஸ்வதி கல்லூரியில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் தேனி மாவட்டத்தில் பனிரெண்டாம் வகுப்பில் தேர்ச்சி பெற்ற மாணவிகளுக்கு தேனி மாவட்ட ஆட்சியாளர் திருமதி சஞ்சீவனா ஐ ஏ எஸ் அவர்கள் தலைமை தாங்கினார். தேனி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் திரு சிவ் பிரசாந்த் ஐ பி எஸ் மற்றும் மாவட்ட கல்வி அலுவலர்கள், நான் முதல்வன் திட்ட அலுவலர்கள் உள்ளிட்ட அரசு உயர் அதிகாரிகள், கல்லூரி முதல்வர்கள், பள்ளி தலைமையாசிரியர்கள், ஆசிரிய பெருமக்கள், பெற்றோர்கள் உள்ளிட்ட தேனி மாவட்டம் முழுவதிலும் இருந்து அரசு மற்றும் தனியார் பள்ளிகள் என எண்பது மேல்நிலை பள்ளிகளில் இருந்து ஆயிரத்தி நானூறு மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு கல்லூரி கனவு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நிகழ்ச்சியில் சவுதி அரேபியா நாட்டிலிருந்து தன்னம்பிக்கை பேச்சாளர் ஜித்தா தமிழ் சங்கம் பொறியாளர் V K M M Khaja Maideen அவர்கள் மாணவ மாணவிகளுக்கு தன்னம்பிக்கை மற்றும் வழிகாட்டுதல் உரையை ஆற்றி சிறப்பித்துள்ளார். பொறியாளர் காஜா மைதீன் அவர்கள் தேனி மாவட்டம் உத்தமபாளையத்தை சேர்ந்தவர் என்பதால் கலந்து கொண்டவர்கள் ஆர்வத்துடன் உரையை கேட்டு பெரும் மகிழ்ச்சியை தெரிவித்துள்ளார்கள். சொந்த மாவட்டத்தில் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் முக்கிய தருணத்தில் அரசு சார்பாக நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகளுக்கு தன்னம்பிக்கை உரையாற்றிய பொறியாளர் காஜா மைதீன் அவர்களுக்கு சவுதி அரேபியா தமிழர்கள் மகிழ்ச்சிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டுள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.